வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? நம்ம கோயம்புத்தூரில் வைஷ்ணவின்னு ஒரு பிள்ளை இருக்குதுல்ல, அந்த பிள்ளைக்கு விவரம் கம்மியாமா அப்படின்னு நம்ம தம்பிங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா ஒரு 5-6 தம்பிங்க அந்த பிள்ளைய பற்றி வீடியோவாக போட்டு தள்ளி இருக்கிறாங்க. சரி, அதை என்ன விவரம்னு கேட்கலான்னு போனானுங்களா, அந்த பிள்ளை ஏதோ டூட்டு பண்ணியிருக்குதாம்மா. ஏதோ மாடல்ல மாடல்ல அது செல்வோன்னு இந்த சீமான் பேசிக்கிட்டு இருந்தாருலங்க. ஆடா, அடுத்த டைம் மதுரைக்கு போகிறப்ப வச்சு அதை சரியாக படிச்சு போட்டு போடான்னு சொல்லியிருக்கு. ஏங்கன்னு படிச்சு போட்டு போன்னு சொன்னால் அவங்களுக்கு கோவம் வராமல் அப்புறம் என்ன வரும்? காலைல குடிச்சு போட்டு போன்னு சொல்லியிருந்தா கடகடன்னு குடிச்சு போட்டு கிளம்பியிருப்பாங்க. ஆடா, அவியெல்லாம் குடிகார பயலுகன்னு. என்ன கண்ணு, நீ விவரம் இல்லாத பிள்ளையா போயிட்டியே. நாங்கள் தான் இவியலெல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்ல, அதை பார்த்து உங்களுக்கு விவரம் இல்லாமல் போயிடுச்சு. ஆட, படிச்சு உள்ள என்ன சொல்லும், படிடான்னு தானே சொல்லும். ஆட, எல்லாம் தப்பு தப்பாக படிக்கிறியே, கரெக்டாக படிச்சு போட்டு கரெக்டாக உன் தம்பிகளுக்கு சொல்லி கொடுங்கடான்னு உங்களுக்கு நல்லதுக்கு தானே சொல்லியிருக்குது. அந்த கிறகம் முடிச்சவனுக்கு நல்லதை சொன்னா இந்த தற்குறி பயல்களுக்கெல்லாம் என்ன கேடு வந்து தூக்கிட்டு போச்சுன்னு தெரியல. ஏன்னா கேடுல விழிச்செல்வம் இல்லை, விழுச்செல்வம். இதுவே அந்த கிறகம் முடிச்சவனுக்கு வாயில நுழையாம விழுச்செல்வம் விழுச்செல்வம் விழுச்செல்வம்ட்டு இருக்கிறான். ஒரு புள்ள நல்லா சொல்லுச்சுன்னா நல்லதா இல்லையான்னு பார்த்து போட்டு கேட்டு போவீங்களா? அதை விட்டு போட்டு ஏன்டா நாசம் பெற்று திரியிறீங்க? இந்த கொலையில போனவங்களுக்கு புத்தி சொல்லி புத்தி சொல்லியே நம்ம பொழப்பு கிழிஞ்சு போகுது. அதில் ஒரு தற்குறி வந்து அடடடடா என்னமா கூவியிருக்கான் என்னமா கூவியிருக்கான். தப்பா போட்ட பாப்பா கவிதை எழுதுறாராம், தப்பா போட்ட பாப்பா. அவன் என்ன சொல்றான்னா, எங்கள் அண்ணன் ஒரு வரலாற்று நாய் கண்ணு. எங்க நாய் கண்ணு இல்லை, நான் லைட்டாக பிரித்து போட்டேன் அவனை மாதிரி நாயகன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எங்க அண்ணன் வரலாறை பற்றி 3 மணி நேரம் பேசுவாராமா, உம்புட்டு அறிவாமா. அந்த சில்ற பையனுக்கு புத்தி சொல்ற அளவுக்கெல்லாம் நீ வரல கண்ணே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்க அண்ணன் யாரு தெரியுமா? அவன் நடையைப்பார் உடையைப்பார், அவர் எவ்வளோ பெரிய ஆளு எவ்வளோ சின்ன ஆளு அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்டா கிறுக்கு பயலுங்களா, இன்னுமா சீமான் பேசுறத நீங்கெல்லாம் நெசமா நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படி என்னத்தை தான் 3 மணி நேரம் பேசுவான்னு நீங்க நம்பிட்டு இருக்கிறீங்க? எதுவும் நியூ பாட்காஸ்ட் கிடையாது, எல்லாம் பழைய கேஸ்ட்டு. ஆட, நமக்கே கேட்டு கேட்டு சலிச்சு போன பல விஷயங்கள் இருக்கு. அதுல ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன். நபிகள் கிட்ட போய் தீமையை எதைய வச்சு அழிப்பீங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கே பதில் தெரிஞ்சிருச்சுல்ல. இது ஒரு தடவை இல்லை, ஒவ்வொரு தடவையும் கடந்த 10 வருஷத்துல அவன் இந்த வார்த்தையை, அதாவது இந்த டயலாக சொல்லாத இடமே கிடையாது. சரி, உங்க அண்ணன் வரலாற்று புலின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கல்ல, 300 வருஷத்துக்கு ஒரு தடவை திருக்குறளை மாத்தி மாத்தி எழுதுறாங்க. Do you know why? காசு because that Olaichuvadi has shelf life ஒன்லி 300 இயர்ஸ் தானாமா. அப்படி ஒவ்வொரு 300 இயர்ஸுக்கும் ஒரு வள்ளுவர் வந்து எழுதிக்கிட்டே இருப்பாராமா. கடைசியில் ஒரு வள்ளுவர் எழுதாம எல்லிஸ் வந்து மாற்றி எழுதிட்டாராம். இந்த 300 இயர்ஸ் டைலாகை உங்கள் அண்ணன் ஒட்டுமொத்தமாக 28 தடவைக்கு மேலே பேசியிருப்பான். இன்னும் உங்களுக்கு புரியணும் விளங்கணும்னா யூடியூப்பில் சீமான் திருக்குறள் அப்படின்னு மட்டும் போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்ஸ் வரும். அது ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, இடம், பின்னாடி பேனர் மட்டும்தான் மாறுமே தவிர இந்த 300 வருஷ வரலாற்று போய் மாறவே மாறாது. ரிப்பிட்டேஷனாக பேசிக்கிட்டே இருப்பான். ஏதோ இவன் தான் பக்கத்துலேயே உட்காந்து அந்த ஆணியை தீட்டி கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பான். உங்கள் அண்ணன் பெரிய வரலாற்று கிறுக்கனெல்லாம் கிடையாதுடா டோய். இட்லி கறி விஷயத்தை இது வரைக்கும் ஒரு 300 தடவைக்கு மேலே சொல்லியிருப்பானா? அந்த ஆமைக்கறி உங்களுக்கே சளிச்சு புளிச்சு போயிருக்கு. அப்புறம் அந்த அரிசி கப்பல், அந்த அரிசியை ஊற வச்சு சோறாக்கி அது வெந்து குழஞ்சு பிசி பெல்லா பார்த்தா மாதிரி அதை கொண்டு போய் மண்ணை தோண்டி கொட்டியாச்சு. எத்தனை தடவை கணக்கு இருக்கா? ஃபுல்லாக பழைய கேஸ்ட்டு தான், ஒன்றும் புது கேசட்டு. அதனால தான் வைஷ்ணவி புள்ள கரெக்டாக சொல்லியிருக்கு, படிச்சு போட்டு போங்கடான்னு. ஆடை படிச்சு போட்டு போகிறத விட்டு போட்டு அந்த பிள்ளைய என்ன எப்படி சொல்லலாம், எங்கள் அண்ணன் ஆறு தெரியுமா வேறு தெரியுமா, எதுக்கு? சரி, நான் வேணா சித்த நேரத்துக்கு உங்கள் அண்ணன் எப்படி பேசி கிளிப்பான்னு பேசி காட்டட்டா? ஒரு நிமிஷம் இருங்க, சேரை தள்ளி வச்சுக்கிறேன், நின்றுட்டு பேசினாதான் கரெக்டாக இருக்குது. இப்போ உங்கள் அண்ணங்கிட்ட உலக அதிசயங்கள் 7 பற்றி பேசணும்னு சொல்லி டாபிக் கொடுக்குறாங்க. உங்கள் அண்ணன் எப்படி பேசுவான்னு சொல்லிட்டா கேளுங்க. தாஜ்மஹால், அதான் அந்த தாஜ்மஹால் ஷாஜஹானு அவங்க மனைவி மும்தாஸுக்காக கட்டினாரு. அதில் பாருங்க, இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தாஜ்மஹாலுக்கு போகிறதுக்கு யாருக்குமே அனுமதி இல்லைங்க. தாஜ்மஹால் ஒரு கல்லறை, அதுக்கு போட்டியா இங்கே மெரினால 4 கல்லறை கட்டியிருக்காங்க. அங்கேயாவது ஒரு பொம்பளை தான், இங்கே ஒரு பொம்பளை சுற்றி 3 ஆம்பளைங்க. இப்படியாக தாஜ்மஹாலை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். அடுத்து என்ன உலக அதிசயம்? Eiffel tower. Eiffel டவர்னா ஈஃபில் டவர்னு நீங்கள் ஹைட்டாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நாங்கெல்லாம் சின்ன வயசுலேயே அதை விட பெரிய பனைமரமெல்லாம் ஏறி இருக்கோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, கீழே நிற்கிற மாதிரி இருக்கும். கறக்க கறக்கு கறக்குன்னு தவளை தவற மாதிரி மேலே போய் நிற்போம். அங்கேருந்து தலைகீழாக நின்று அந்த கல்லு பானையை சிந்தாமல் மேலே தூக்கி இதுக்குள்ளே ஊத்துறதுக்கு முன்னாடி 2 மடக்கு வாய்க்குள்ளே ஊற்றிட்டு தான் அந்த கண்டெய்னர்லேயே ஊற்றுவோம். இதெல்லாம் எங்கள் பாரம்பரியம், கலாச்சாரம், பழக்க வழக்கத்தில் ஒன்று தாங்க. அடுத்த உலக அதிசயம் என்ன? என்னப்பா, என் முப்பாட்ட மாவோ மாங்கு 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 கட்டனது. அவன் ஒன்று எனக்காகவே சொல்லியிருக்கிறான், இது வெறும் வாழல்ல, இது கோட்டை.
இந்த கோட்டைக்குள்ள எந்த சீக்காளிகளும் வர முடியாது. ஒரு நாள் சீமான் வருவான். அங்க 306வது படிக்கட்டுல செந்தமிழ்ல சைமன் எழுதுனதை அடிச்சு சீமான் எழுதியிருக்கான். தப்பு இருந்தா போய் செக் பண்ணி பாருங்க. பக்கத்திலேயே நபிகள் உட்காந்து எனக்கு வேண்டி ஒன்று சொல்லிட்டு இருப்பாரு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நான் சொல்லிட்டே இருக்கிறது தான். தீமையை எதை வச்சு அழிக்கலாம்? ஏற்கனவே இதே வீடியோவில் நான் அழிச்சிட்டேன். சும்மா சும்மாலாம் அழிக்க முடியாது. அதுக்கப்புறம் இன்னும் 4 உலக அதிசயம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னென்ன உலக அதிசயங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லிடுங்க. அது எந்த நாள் அதிசயமாக இருந்தாலும் நான் சொல்கிறத தான் சொல்லுவான், கேட்டுக்கங்க. என் பாட்டை முப்பாட்டனுங்க செக்குழுத்தான். என் பாட்டை முப்பாட்டனுங்க அது பண்ணா இது பண்ணா அது பண்ணா அங்கே ஏறினா இங்கே இறங்கினா, இது எல்லாமே பாட்டனு முப்பாட்டனு எனக்காகவே பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க எத்தனை விஷயத்தை இழந்திருக்காங்க தெரியுமா? சொத்தை இழந்திருக்கா, பத்தை இழந்திருக்கா, சொந்தத்தை இழந்திருக்கான், கூட்டத்தை இழந்திருக்கான். அவங்களுக்கு அவ்வளவும் இழப்பு தான். அவங்க பேரை நானு எதையாவது இழந்திருக்கானா? நீங்களே சொல்லுங்க தம்பிகளா. ஒன்லி கெயின் தான், எந்த இடத்துலையும் லாஸ் கிடையாது. பக்கா பீக் கெயின் தான். எல்லா டம்மிகளையும் முன்னாடி உட்கார வச்சு காமிச்சுக்கிட்டு பின்னாடி உட்காந்து அண்ணா சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி கடந்த 16 வருஷமா வெறும் 28 வார்த்தையை தான் மாற்றி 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 வரலாறுன்னு சொல்லி உங்களை ஏமாற்றி பேசிக்கிட்டு இருந்திருக்கான். இந்த இளவு கர்மாந்தரத்தில் உங்க அண்ணன் வரலாறு வேற சொல்லி கிழிக்கிறாராமா. மாடல்ல வைஷ்ணவி சொன்ன மாதிரி இந்த மாடல்லாவே இந்த 16 வருஷத்துல எத்தனையோ தடவை சொல்லி சொல்லி அந்த மாட்டையே கொண்டு போட்டான். அதனால தான் படிச்சுட்டு போய் பேசுங்கடா தற்குறிகளான்னு சொன்னாங்க. இப்போ இந்த வைஷ்ணவி இழுத்து இவ்வளவு வீராப்பு பேசின ஏதோ ஒரு தற்குறி சீமான் கிட்ட ஒரு தடவை கூப்பிட்டு சொல்லுங்க, திருக்குறளை தப்பு தப்பா பேசி எங்க மானத்தை வாங்காதேன்னு. படிடா படி, நாங்க சொல்லல, வைஷ்ணவி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லி தப்பிச்சுக்கங்க. ஆனா சொல்லுங்க. ஆனா அந்த மாட்டுக்காக அவனே ஒரு மாடை எடுத்துட்டு வந்து பேசினான்ல, அதுக்காக நீங்க மாடு மாதிரி தலையாட்டிட்டு இருக்க வேணாம். அட தற்குறிகளா, தலையாட்டுற மாடு மாதிரி ஆயிராதீங்க. ஆடா அதுக்காக தானே நாங்களாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், படிங்க படிங்க படிங்கன்னு. ஆட கேரக முடிச்சவங்களுக்கு புத்தி சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. என்னதான் பண்றது இவிலெல்லாம் வச்சு. அந்த இலவெடுத்தவன் எந்த இளவு கருமாந்தத்தையும் புதுசா பேசுறதெல்லாம் கிடையாது. எல்லாம் ரிப்பீட்ரா, எல்லாம் பேசி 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 தேஞ்சு போய் புளிச்சு போன பழைய கேசட்டு ரிப்பீட்டு ரிப்பீட்டு ரிப்பீட்டு. ஆடா அதுக்கு பேர் வரலாறுலாம் கிடையாது. வாயில் என்ன வருதோ அதை பேசுறது. ஒரு சமயம் ஒரே வார்த்தையை ஹிட்லர் சொன்னான்னு சொல்லுவான். அடுத்த மீட்டிங்ல போய் அதே விஷயத்த முசோலினி சொன்னாருன்னு சொல்லுவான். அடுத்த மீட்டிங்ல போயிட்டு காரல் மார்க்ஸ் இந்த விஷயத்த எனக்காக தான் சொன்னாருன்னு உங்ககிட்டயே சொல்லுவான். அப்புறம் நாலாவது மீட்டிங்ல தான் இதை பற்றி வள்ளுவர் பேசியிருக்காரு அப்படின்னு உண்மையை சொல்லுவான். வைஷ்ணவிக்கு புத்தி சொல்றதெல்லாம் விட்டுருங்க. அவங்க சொன்ன புத்திமதியை ஏற்றுக்கிட்டு சில்லற பையன்கிட்ட போய் புத்திமதி சொல்லுங்க. அப்புறம் சொல்லிட்டு நீங்கள் பேசுங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.